வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி கொத்தவரையின் நன்மைகள் பார்ப்போம். நார்ச்சத்து நிறைந்தது, மலச்சிக்கலை தவிர்த்து செரிமானத்தை சீராக்கும், கண்களுக்கும் நல்லது. விட்டமின் ஏ அதிகமாக இருப்பதால் பார்வை தெளிவாக இருக்க உதவும். கல்லீரல் சுத்திகரிக்கப்படுது. உடலில் உள்ள நச்சுக்களையே வெளியேற்ற உதவுகிறது. இரத்தத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. சுகர் பேஷண்ட்டு பார்த்தீங்கன்னா ரத்தத்தின் சர்க்கரை அளவு சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த கொத்தவரங்காவை அடிக்கடி யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நரம்பு மண்டலத்திற்கு ஆதரவு. பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் இருப்பதால் நரம்பு செயல்பாடை சீராக்கும். இதில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த வைக்கிறது. எலும்புக்கு பலம். கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் அதிகம் உள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்கள் வலுப்பெறும். செரிமான பிரச்சனை குறைவு, வாயு தொல்லை, அஜீரணம் ஆகியவற்றை குறைக்கிறது. இரத்த ஓட்டம் சீராக்கவும் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சோகைகளை தடுக்குகிறது. தோல் ஆரோக்கியத்திற்கு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் தோல் பிரகாசமாக இருக்கிறது. உடல் எடை கட்டுப்பாடு. குறைந்த கலோரி அதிகமாக இருப்பதால் உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் இது அதிகமாக எடுத்துக்கலாம். இதயத்திற்கு நல்லது. கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் குறைவாக இருப்பதால் இது இதயத்திற்கு மிகவும் நல்லது. கர்ப்பிணி பெண்கள் ஃப்ளோரிக் ஆசிட் நிறைவாக உள்ளதால் குழந்தைகளுக்கு நரம்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. விட்டமின் ஏ, சி, கே உள்ளதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மன நிம்மதிக்கும் இது நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டியது, சிலருக்கு அதிகமாக சாப்பிட்டால் வயிற்று புண்ணு, வாயு தொல்லையெல்லாம் ஏற்படும். ஸோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
கொத்தவரங்காய் சாம்பார் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி பொரியல் பண்ணுவோன்னு பார்ப்போம். கொத்தவரங்காய் ரொம்ப பெருசாக கட் பண்ணாமல் ரொம்ப நைஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். கடாயில் எண்ணெய், ஜீரகம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொத்தவரங்காய் நீங்கள் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் முதல்ல தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிற மாதிரி வாடட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. காய் பிஞ்சு காயாக இருந்தால் டேஸ்டியாக இருக்கும், முத்தின காயாக இருந்தால் செய்யாதீங்க. நல்லா வெந்தது பாடு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி, மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் தேங்காயும் திருகி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.